நமாமி தர்மநிலயாம் கருணாம் லோகமாதரம் பத்மப்ரியாம் பத்மஹஸ்தாம் பத்மாக்ஷீம் பத்மசுந்தரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 43வது திருநாமம் பத்மாக்ஷி என்பது. ஹனுமான் ராமனிடம் சொன்ன ஒரு அற்புதமான பாடல் கம்பராமாயணத்திலே. இதை நீங்கள் அத்தனை பேரும் அறிவீர்கள். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தெண்டிரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயகா இனி துரத்தி ஐயமும் பண்டுள துயரும் என்று அனுமன் பண்ணுவான். இலங்கையிலே அசோகவனத்துல சீத்தையை சேவிச்சுட்டு ராமபிரான்ட்ட திரும்பி வரார் ஹனுமான். திரும்பி வந்தவர் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னா, பொதுவா நாம கண்டேன் சீத்தையைன்னு சொன்னார்னு சொல்லுவோம். அப்கோர்ஸ் அதுவும் சரிதான். கம்பர் எப்படி பாடுறாருன்னா, கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால். அனுமான் ராமன்ட்ட திரும்பி வரார். திரும்பி வந்ததும் சொன்னாராம் கண்டனன்னார். கண்டனன்னா பார்த்துட்டேன். முதல் வார்த்தை அதான். ஏன்னா சும்மா நம்மள மாதிரி இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது இல்லையா? நான் இங்கேருந்து போனேன் தெரியுமா, இங்கேருந்து போய் எல்லா இடத்துலையும் தேடி கடைசியா கடற்கரையில சம்பாத்தி வழிகாட்ட மகேந்திரகிரிங்கிற மலை மேல ஏறி நின்று, அதுக்கப்புறம் அங்கேருந்து தாவி குதிச்சு கடலை கடந்து அன்பால் வந்த தடையை அன்பால் வென்று, அமரர்களால் அனுப்பப்பட்ட தடையை என்னுடைய அறிவு கூர்மையாலே வென்று, அசலாகவே வந்த தடையை எனது ஆற்றலாலே வென்று, இப்படி மூன்று தடைகளை கடந்து மேற்கொண்டு தடை வராமல் இருக்க ராமநாமத்தை ஜபம் செய்து, அதுக்கப்புறம் இலங்கைக்குள்ளே நுழைய அங்கே லங்கிணி என்ற ஒரு காவல் அரக்கி தடை செய்ய, என் முட்டியால் நான் அவளை குத்த, இலங்கையில் சுவரேறி குதிக்க, நான் உள்ளே தேட, இதெல்லாம் சொல்றதுக்குள்ளேயே ராமன் பதறி போயிடுவான். ஏன்டா இவ்வளவு கதை சொல்லிட்டு இருக்க, சீத்தை இருக்காளா இல்லையா முதல்ல சொல்லு. ஏன்னா ராமனுக்கு அதான தேவை. அது பாருங்க எவ்வளவு ரத்தன சுருக்கமா சொல்லின் செல்வனான ஹனுமான் முதல் வார்த்தை கண்டனன், பார்த்துட்டேன். கண்டனன்னு சொல்லிட்டாலே அங்க சீத்தை பாதுகாப்பாக இருக்கிறாள்னு அர்த்தம். கண்டனன் ஏன்னா அவளை தேடித்தான் அனுப்பியிருக்க. எப்படி அந்த ஒரே வார்த்தை கண்டனன் பார்த்துட்டேன்னார். ஆனா சீத்தை இருக்கிறது முக்கியம் இல்லை, கற்போடு இருக்கிறாளா என்பது தெரிய வேண்டும் அல்லவா? ஏன்னா நமக்கு உயிரை விட மானம் தான் முக்கியம். அதை அடுத்து சொல்லணும். அடுத்த வார்த்தை போட்டார் ஹனுமான், கற்பினுக்கு அணியை. கற்போடு இருக்காளாவது, சீத்தையை பற்றி இந்த கேள்வியே வேண்டாம். கற்புக்கே ஒரு அணிகலனாக இவளோடு இருப்பதால் கற்பு பெருமை பெறுகிறது. கற்பால் சீதைக்கு பெருமை இல்லை, சீதையால் தான் கற்பு நெறியே பெருமை பெறுகிறது. அப்போ கற்புக்கு ஒரு அணிகலனாக கற்புக்கு இவள் பெருமை சேர்க்கிறாள். அப்படிப்பட்ட கற்பினுக்கு அணியை கண்டேன். அடுத்து ஒரு வார்த்தை சொல்றார் ஹனுமான், கண்களால்னார். இந்த கண்களால்ங்கிறதுக்கு பலவிதமாக பலர் அர்த்தம் சொல்றா.
நம் ஆச்சாரியர்கள் சுவையாக ஒரு அர்த்தம் சொல்கிறார்கள். அது என்னன்னா, பொதுவா இங்க கண்களால்னு தனியா சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. என்ன காரணம்னா, கண்டனன்னு முதல் வார்த்தை ஹனுமான் சொன்னார் இல்லையா? கண்டனன்னாலே கண்ணால பார்த்தேன்னு தான் அர்த்தம். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். கண்டேன் என்று சொன்னாலே கண்ணால பார்த்தேன்னு தான் அர்த்தம். அப்போ என் கண்ணால் நான் பார்த்தேன் என்பதை தனியா கண்களால்னு சொல்ல வேண்டிய தேவை இல்லை. கண்டனன் என்று எப்போ சொன்னாரோ அப்பவே என் கண்ணால நான் பார்த்தேன்னு தான் அர்த்தம். ஏன்னா பொதுவா இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு அர்த்தம் சொல்லுவா, கண்டனன் பார்த்துட்டேன், கற்பினுக்கு அணியை, கற்புக்கு அணிகலனா இருக்கா, கண்களால் என் கண்ணால நானே பார்த்தேன், இன்னொருத்தர் பார்த்து சொல்லலை. ஆனா கண்டனன் என்பதற்குள்ளேயே இந்த அர்த்தமும் அடக்கம். அப்போ கண்களால்னு தனியா ஒண்ணு சொல்ல வேண்டிய தேவையில்லையே. கம்பர் கூட கொஞ்சம் மறுபடியும் போட்ட வார்த்தையே மறுபடியும் போடுவது போல கண்களால்னு ஒண்ணு போட்டாரா? ஏன்னா சாப்பிட்டேன்னு சொன்னா போதும், தனியா வாயால் சாப்பிட்டேன்னு நான் சொல்லணும். சாப்பிட்டேன்னு சொன்னா நம்ம வாயால தான் சாப்பிட்டோங்கிறத புரிஞ்சுக்க போறோம். அது போல கண்டனன்னு சொல்லும் போது அதுலேயே கண் என்பதும் அடக்கம். அது தனியா ஏன் சொல்லணும்னா, இங்கே ஆச்சாரியர்கள் ரொம்ப சுவையாக ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். அது என்ன விளக்கம் அப்படின்னா, ஹனுமான் இதுவரை சீதையை அவ்வளவு தூரம் நேர பார்த்ததில்லை. ராவணன் இலங்கையை நோக்கி அபகரித்து செல்லும் போது புஷ்பக விமானத்துல பார்த்திருக்கார். அது மூவிங்ல பார்த்தது அவ்வளவு தூரம் சரியா சேவிக்கல. அடுத்து ராமன் சில அடையாளங்கள் சொல்லி இருந்தாலும் கூட இப்போ சீத்தை இலங்கையிலே ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கா, ரொம்ப அழுக்கு படிந்த ஒரு நிலையிலே இருக்கிறாள். அதனால கலைந்த கூந்தல், கண்ணீரில் தோய்ந்த கண்கள், வாடிய முகம், அப்படி இருக்கக்கூடிய சீதையை ராமன் சொன்ன அடையாள சீதையை வைத்துக் கொண்டு இந்த அசோகவன சீதையை கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம். எல்லாத்துக்கும் மேல இவரும் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அப்போ கண்டனன் பார்த்துட்டேன்னு சொன்னார், கற்பினுக்கு அணியை கற்புக்கே அணிகலனா இருக்கான்னு சொன்னார். ஆனா இவர் சீத்தையத்தான் பார்த்தாரா வேறு யாரையாவது பார்த்துட்டாராங்கிற சந்தேகம் ராமன் திருவுள்ளத்துல இருக்கும். அதனால ஹனுமான் என்ன சொன்னாரா, நீங்க சந்தேகமே பட வேண்டாம், நான் சீதையைத்தான் பார்த்தேன், சீத்தையத்தான் பார்த்தேன். எப்படி உறுதியா சொல்றேன்னா, கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால். இங்க கண்களால்ங்கிறது ஹனுமானுடைய கண்களை சொல்லலையாம், சீத்தையின் கண்களை சொல்றாராம். அவளைத்தான் பார்த்தேன், கற்புக்கு அணிகலனாகத்தான் இருக்கிறாள், அவள்தான் சீத்தை. எதை வச்சு சொல்றேன்னா கண்களால். அவ கண்களை பார்த்தேன். இது நிச்சயமா சாதாரண மனித பெண்களுக்கு இப்படிப்பட்ட கண்கள் இருக்காது. சாட்சாத் மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும்தான் அந்த அகன்ற தாமரை போல் குளிர்ந்திருக்கக்கூடிய அந்த அழகான ஒளி வீசக்கூடிய அருள் மழையை சுரக்கக்கூடிய அந்த கண்கள் என்பது தாயாருக்கு மட்டும்தான் இருக்கும். பகவானே, தாமரை கண்ணன்னு பெயர் பெற்ற உனக்கு கூட, ராமனை சேர்த்து சொல்லிட்டாராம் ஹனுமான், உனக்கு கூட அவ்வளவு அழகான கண்ணு கிடையாது. அப்போ கண்களால், அந்த கண்களால் அவள்தான் சீதைன்னு புரிந்து கொண்டேன். ஏன்னா எஸ்யாம் எஸ்யாம் திசி விஹரதே தேவி திருஷ்டி ஸ்வதீயா தஸ்யாம் தஸ்யாம் அகம் அகமிகாம் தன்வதே சம்பதோகான்னு அவள் எந்த திசையை நோக்கி பார்க்கறாளோ அந்த திசையை நோக்கி எல்லா செல்வங்களும் நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்னு ஓட்டப்பந்தயம் ஓடும். அப்படிப்பட்ட அருள் நிறைந்த திருக்கண்கள். அது தாயாரை தவிர வேறு யாருக்கு வரும்? அதனால கண்களால் அவள் சீதைன்னு புரிந்து கொண்டேன். அப்ப கண்டேன்னா நான் பார்த்துட்டேன், என் கண்ணால் பார்த்தேங்கிறது அங்க வந்துருத்து. கற்பினுக்கு அணியை கற்போடு இருக்கா. இங்க கண்களால்ங்கிறதுக்கு என் கண்களால்னு அர்த்தம் இல்லை, அவள் கண்களால் அவள் சீதைன்னு புரிந்து கொண்டேன். அந்த அழகான கண்ணையும் அதிலிருந்து சுரக்கும் அருளையும் பார்த்தேன். இவள் நிச்சயமாக லக்ஷ்மின்னு புரிந்து கொண்டேன். அப்ப இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, தாயாருடைய கண்களுக்கு தனி ஏற்றம் உண்டு. அந்த பெருமை பெருமாளின் கண்களுக்கே வராது. அதனாலதான் ஸ்ரீ பராசர பட்டர் விஷயமான ஒரு சரித்திரம், இதை நீங்கள் பலரும் கேட்டிருப்பீர்கள். ஸ்ரீரங்கத்துல பராசர பட்டர் நம்பெருமாள் பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் இடத்துல ரொம்ப ஈடுபாடு கொண்டவர் தான். ஆனாலும் பெருமாள்கிட்ட போய் சொல்லிட்டே இருப்பாராம், என்ன இருந்தாலும் எங்க தாயார் போல வருமா, எங்க ஸ்ரீரங்க நாச்சியார் மாதிரி வருமா, தாயார் தான் வசதி, தாயார் தான் வசதி, இப்படியே சொல்லிட்டு இருப்பாராம் பராசர பட்டர். அதனால நம்பெருமாள் ரங்கநாதன் என்ன பண்ணார், வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய நாள் மோகினி அலங்காரம்னு பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தில் எழுந்தருள்வது வழக்கம். அப்படி பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்துக்கு மாறினார். மாறிட்டு அர்ச்சகரை கூப்பிட்டார், அந்த பராசர பட்டரை வர சொல்லுங்கன்னார். பராசர பட்டர் வந்தார், பெருமாளை சேவிச்சார். பெருமாள் சொன்னாராம், என்னமோ தாயார் தான் தாயார் தான், நீ நானே இப்ப தாயார் கோலத்துல இருக்கேன், how is it, இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டார். நன்னா திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் சேவிச்சார் பராசர பட்டர். சேவிச்சுட்டு சொன்னாராம், எல்லாம் நன்னா இருக்கு, நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாது. பெருமாளே எல்லாம் சரியா பண்ணிட்ட, நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாது. அந்த கண் பார்வை இருக்கே, அருட்பார்வை, அது மட்டும் எங்க தாயாரோட பார்வை உனக்கு வரவே வராது. நீ என்ன வேணா மேக்கப் பண்ணி எது வேணாலும் தாயாரை போல நீ பண்ணலாம், ஆனா உன் கண்கள் இருக்கே கொஞ்சம் லேசா செவ்வரி ஓடி இந்த கோபம்ங்கிற அந்த சிவப்பு லேசா உன் கண்ணில் இருக்கு. ஏன்னா இந்த ராவணன், கும்பகர்ணன், சிசுபாலன், கம்சன், இரணியன் இவர்களையே பார்த்து பார்த்து கண்ணில் ஒரு கோபம். ஆனா எங்க தாயார் ஸ்ரீரங்க நாச்சியார் இருக்காளே, அவள் கண்களும் கிட்டத்தட்ட தாமரை மாதிரி தான் இருக்கும். ஆனா அது எப்பேற்பட்ட தாமரைனா குளிர்ந்து அப்படியே குளிர்ந்த நீரிலே தோய்ந்து அப்படியே அந்த குளிர்ந்த நீர் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த தாமரை எப்படி இருக்கும், அழகான அகன்ற தாமரை எப்படி இருக்கும், அது போல அழகான. அப்ப தாயார் கண்ணுல தாமரை போல அழகான ஒரு சிவப்பு டிஞ்சு உண்டு, அது அன்பினால் வரக்கூடிய சிவப்பு. அந்த கண்ணு மட்டும் உனக்கு வரவே வராதுன்னு தாரான். அப்போ எக்ஸ்க்ளூசிவா தாயாருக்குத்தான். பெருமாள் என்னதான் தாமரை கண்ணன்னு சொன்னாலும் கூட அதை விட இன்னும் சிறப்பான அழகான குளிர்ச்சியான அகன்ற தாமரை கண்கள் தாயாருக்குத்தான் இருக்குங்கிறத கம்பரும் பராசர பட்டருமே காட்டி விட்டார்கள். அதனாலதான் தாயார் பத்மாட்சி என்று அழைக்கப்படுகிறாள். ஏன்னா பெருமாளுக்கே பத்மாட்சன்னு பேர் உண்டு, தாமரை கண்ணன்னு. ஆனா அவனை விடவும் ஏற்றம் மிக்க கண்களாச்சே. பராசர பட்டரே சொல்றார், நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாதுன்னு. ஆகையினால பெருமாளின் கண்களை விட சிறப்பான தாமரை கண்களை கொண்டவள் பத்மாட்சி. 43வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். பத்மாட்சி கஸ்மாத் ஸ்ரீஹி பத்மஸ்ய தலம் சுஷீதலம் சௌமியம் சேதோஹாரி விஷாலம் அக்ஷ்ணோஹோ யுகமபி ததாஹி லக்ஷ்மியாஹஸ்தஹா. அதாவது எத்தனை லட்சணங்கள் சொல்லியிருக்கார் பாருங்க. தாமரை தளத்தை போல, தாமரை இதழை போல குளிர்ச்சி, அழகு, மனத்தை கவரக்கூடிய தன்மை, அகன்று இருக்கக்கூடிய தன்மை, நான்கும் நிறைந்திருக்கக்கூடிய கண்களை கொண்டவள் பத்மாட்சி. அப்போ தாமரை இதழ் போல் குளிர்ந்த அழகிய உள்ளத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய விசாலமான கண்களை கொண்டவள் பத்மாட்சி. 43வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீரங்கநாச்சியாரை தியானித்துக் கொண்டு பத்மாட்சியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த குளிர்ந்த கண்களால் தாயார் நம்மை கட்டாட்சிப்பாள். கட்டாட்சித்தாள் ரத்திர் மத்தி சரஸ்வதி திருதி சமிருத்தி சித்தி ஸ்ரீயகாங்கிறார் பராசர பட்டர். என்னென்னலாம் கிடைக்கும்னா ரதிஹி ஆனந்தம் கிடைக்கும், மதிஹி நல்ல ஞானம் கிடைக்கும், சரஸ்வதி பேச்சாற்றல் கிடைக்கும், திருதிஹி மன உறுதி கிடைக்கும், சமிருத்திஹி செல்வ செழிப்பு கிடைக்கும், சித்திஹி எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும், ஸ்ரீஹி செல்வம் உட்பட எல்லா வளங்களும் நிறையும். அப்ப அத்தனையும் கொடுக்க வல்லது தாயாருடைய அருட்பார்வை. அவள் அருட்பார்வையை பிரார்த்திப்போம். ஸ்ரீரங்கநாச்சியாரை வணங்குவோம். பத்மாட்சியை நமகான்னு சொல்வோம். நன்றி, வணக்கம்.